வணக்கம் நண்பர்களே, Kms Agriculture Farm உங்கள் சரவணன். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டிராக்டரில் முன்னாடி ரொட்டேட் உழுவுறது எல்லாத்தையும் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து கலப்பை கலப்பை மாட்டி உழுவுறது தான். உங்களுக்கு மண் வந்து இப்போ ரெண்டு மாதம் மழையில் பெஞ்சு மழை பெஞ்சு தரப்புறம் செட்டாகி கிடக்கு. இங்கே பாருங்கள், இப்படி இது பண்ணி தண்ணி கடந்த அதெல்லாம். இப்போ அதனால தான் கலப்பையால் ஓட்டி அஞ்சு கலப்பை அந்த மாட்டி இருக்கு பாருங்க. இந்த கலப்பையில தான் இப்போ உழவு செஞ்சு அதுக்கப்புறம் க வரப்பெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ இந்த உழவு ஓட்டினதுக்கப்புறம் கடைசியாக இப்போ இன்னொரு சாலில் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் காய போட்டு மறுபடியும் ஓட்டுவோம். அதுக்கப்புறம் ரொட்டேட்டரில் ஓட்டி கல்லரிசியோ இல்லை உளுந்தோ அவங்கவுங்க என்ன வேணாலும் செய்யலாம். இது வந்து போட்டு மூணு வருஷத்து மூணு வருஷம் ஆகிற தென்னம்பிள்ளது. இதுலேயே இப்போ இந்த வருஷம் நம்ம சாவடி பண்ணலாம். அடுத்த வருஷம் நம்ம பாலை வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த டிராக்டர் உழவு எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் வந்து கூடுமான வரைக்கும் எல்லாருமே ஃபஸ்ட்டு கீரு இல்லைன்னா ஹை ஃபஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இது இதுதான் ஃபஸ்ட்டு கீரு. ஃபஸ்ட் கியரில் போட்டு விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா டாப்பில் டாப்பு டாப்பு போட்டு லோ ஹை ஸ்பீடில் லோ டாப்பு, அப்படி இல்லைன்னா ஹை ஃபஸ்ட்டு, இது ரெண்டு தான் கலப்பைங்க நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி நம்ம இது பண்ணுறோம், வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.